வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஸ்கூல் யூனிபார்ம் சுடிதார் செட்டு எப்படி வெட்டி தைக்கலான்றதான் வீடியோ. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த் வந்திருக்காரு. இவர் இப்போ வந்து தச்சு காட்ட போகிறார் ஸ்கூல் யூனிஃபார்ம். இப்போ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் கோட் எப்படி தைக்கலான்றது பார்க்கலாம். இன்றைக்கி சுடிதாரு 28 சைஸ், பாடி 28 சைஸு சுடிதாரு எப்படி வெட்டி தைக்கலான்றதை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம மெஷர்மெண்ட் பார்த்துக்குவோம். சுடிதார் உயரம் வந்து 37, ஷோல்டர் 14, செஸ்ட்டு வந்து 28.5, வேஸ்ட்டு வந்து 24, சீட்டு ஹிப்பு 30, ஆம்ஹோல் 14, கை உயரம் 6.5, கை சுற்றளவு 9. ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்கு வந்து 5.5 தான். இது கட்டிங் எப்படின்றத பார்க்கலாம். இப்போது சுடிதார் கட்டிங் பார்ப்போம். ஸ்கூல் யூனிஃபார்ம் இது வந்து 4 மீட்டர் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாப்புக்கு 2 மீட்ரு, பாட்டத்துக்கு 2 மீட்ரு. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு டாப்பு கட் பண்ணிக்கிறேன். இது வந்து டபுள் ஃபோல்டில் இருக்குது. இந்த டபுள் ஃபோல்டு பார்த்துட்டு இது வந்து பேக்கு, இது ஃப்ரண்ட்டு, இந்த மாதிரி போட்டுங்க. இது நல்லா அந்த மாதிரி கீறி விட்டுங்க. கீறி விட்டுட்டு இது வந்து ஷோல்டர் மேலே வந்து ஷோல்டர் ஒரு லைன் போட்டுடுறேன். இப்போ உயரம் பார்த்தீங்கன்னா 37. பாருங்க 37, 37 ஒரு மார்க்கு. மேலே ஷோல்டருக்கு ஸ்டிச்சிங்க்கு வந்து 1/2 இன்ச்சு, கீழே வந்து ஃபோல்டிங்கு 1 இன்ச்சு வைங்க. இப்போ நம்ம இதை ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குவோம். இது வந்து ஃபோல்டிங். இப்போ பாருங்கள், ஷோல்டர் வந்து 14, 14ல் ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 7. இதில் வந்து ஒரு 1 இன்ச்சு நம்ம லெஸ் பண்ணுவோம். இது வந்து நெக்கு 5 இன்ச்சுன்றனால 1 இன்ச்சு போதும். இப்போ நம்ம வந்து செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 28.5. இப்போ நம்ம 6ஆக பிரிக்கணும். அது ஆமூல் இறக்கிறதுக்கு 6ஆக பிரிக்கணும். 6ஆக பிரிச்சிங்கன்னா நம்மளுக்கு 4.75 வருது. 28.5 6ஆக பிரித்தா 4.75.
இது கொஞ்சம் ஃபிட்டிங்காக இருக்கும். இப்போது ஸ்லிட்டு பார்த்தீங்கன்னா 13 வைங்க. இது ஸ்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்முலாலாம் கிடையாது, கஸ்டமருக்கு மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும் இது. இப்போ வந்து வேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது 13.5 பாதி 6.75. இந்த 6.75 ஒரு மார்க் பண்ணிவிட்டு 1 இன்ச்சு கீழே இறக்கிடுங்க. இறக்கிட்டிங்கன்னா இடுப்பளவு கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம 28.5 4ஆக பிரித்தோம்னா எவ்வளோ வருது? 7 புள்ளி வருது. 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா லூஸ் வைக்கணும். அதே மாதிரி இடுப்பு எவ்வளோ? 24. 24 4ஆக பிரித்தோம்னா 6 வருது. 6 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா லூஸ். இதெல்லாம் கம்பல்சரியாக 1 இன்ச்சு லூஸ் கொடுத்துங்க. அதே மாதிரி சீட்டு பார்த்தீங்கன்னா 30. இது 30 4ஆக பிரிச்சிங்கன்னா 7.5. 7.5ல் ஒரு மார்க்கு, 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா லூஸ். இப்போ நம்ம டோட்டலாக பார்த்தீங்கன்னா 8.5 இருக்குது. இப்போ இந்த இடத்துல 9.5 வைக்கணும். 1 இன்ச்சு ஸ்லோப் பண்ணிங்க. இது வந்து ஃபோல்டிங்க்கு 1 இன்ச்சு ஃபோல்டிங் வச்சுடுங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல இந்த பெண்டு ஸ்கேல் போட்டு ஸ்லோப்பாக எடுத்துங்க. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா துணி பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிங்க. 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி இந்த எக்ஸ்ட்ரா துணி இப்போ நம்ம தான் ஆமோல் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு இப்போ இந்த ஆமோல் ரவுண்டு பாருங்கள். ஸ்கூல் யூனிஃபார்ம் ஆமோல் ரவுண்டு எடுத்தாச்சு. இப்போ அதே தான் நம்ம செஸ்ட்டை வந்து 6ஆக பிரித்தோம்னா 4.75, அதாவது நெக்கோடைய வித்து இதே தான் 4.75, 4.75. இப்போ தையலுக்கு விட்டுட்டு நெக்கு வந்து 5.5 உங்களுக்கு.
இந்த நெக்கு அகலம் பார்த்தீங்கன்னா 28 6ஆக பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன வருதோ அதுதான். இப்போ 28 நம்ம 6ஆக பிரித்தா 4.75 வருது. இதுதான் நம்மளுக்கு கழுத்துடைய அகலம். இப்போ நம்ம இதை கழுத்தை ரவுண்ட் பண்ணிக்கலாம். நண்பர்களே, இப்போ மார்க் போட்டாச்சு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நண்பர்களே வெட்டியாச்சு. இப்போ இந்த ஃப்ரண்ட்டு மட்டும் இந்த கவர் தட்டு எடுத்துடலாம். லைட்டாக கவர் தட்டு எல்லாத்துலையும் எடுக்கணும். இப்போ வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வெட்டியாச்சு. இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுறதை பார்ப்போம். இப்போ பாருங்கள், கை வெட்டுறது பாருங்கள். இப்போ நம்ம சைடில் பீஸ் மீந்தது இல்லையா, இந்த சைடு பீஸில் தான் எடுக்கணும். துணி வேஸ்ட் பண்ணாமல் எடுக்கணும். இதை மடிச்சிட்டேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். இது மடிக்கிறதுக்கு கீழே பாட்டம் ஃபோல்டிங்கு. இப்போ கை உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 6.5, 6.5யில் ஒரு மார்க்கு, அரை இன்ச்சு மேலே தையலுக்கு இதை ஒரு லைன் போட்டுக்கலாம். கை சுற்றளவு 9, அதில் பாதி வந்து பார்த்தீங்கன்னா 4.5, 4.5யில் ஒரு மார்க்கு. ஆமோல் பார்த்தீங்கன்னா 14, ஆமோல் 14ல் ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 7, 7 ஒரு மார்க் பண்ணிட்டு ஒரு இன்ச்சு லெஸ் பண்ணிடணும். நம்ம ஒரு இன்ச்சு லெஸ் பண்ணோம்னா 6 வருது. இந்த 6ல் பாதி வச்சிங்கன்னா 3. இதை நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம். நண்பர்களே, ஆமோல் வந்து 14, 14 ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 7, 7ல் ஒரு இன்ச்சு லெஸ் பண்ணிட்டீங்கன்னா 6 இன்ச்சு வருது. இந்த 6 இன்ச்சு வந்து ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 3. இது சென்டர், ஸ்லீவோட சென்டர். இந்த 3 தான் இங்கே வைக்கணும், இந்த லைன். இப்போ நம்ம இதை ஒரு மார்க் பண்ணிடலாம். இதான் தையக்கோடு. இது வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா. கை வந்து வரைஞ்சிடுறேன். நண்பர்களே, இப்போ ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன்.
ஸ்லீவ் கட் பண்ணிட்டேன். இப்போ இது நம்ம கவர் தட்டு எடுத்துடலாம். ஃப்ரண்ட்டில் கவர் தட்டு. ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக் இது கட் பண்ணிடுங்க. இப்போ ஸ்லீவு இது தைக்கிறத பார்ப்போம் நம்ம.
இப்போ சுடிதார் தைக்கிறத பார்ப்போம். கட்டிங் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம கை தைச்சிடலாம். கை லெவலாக ஒரே லெவலாக கீறிடுங்க. இந்த மார்க் லெவலில் கீறிட்டு மடித்து ஒரு தையல் நேராக ஒரு தையல் போட்டுருங்க. அடுத்தது கை வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட், இதே மாதிரி ஆப்போசிட்டில் கீறிட்டு அதே மாதிரி ஃபோல்டு பண்ணி ஒரு தையல் போட்டுருங்க. Sleeve ready. அடுத்தது நெக்கு. நெக்கு ஒரு பீஸ் கொடுத்து திருப்பிக்கணும் நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் என்ன இருக்குது. அது உங்களுக்கு மிஷினோட போர்டும் ஒயிட்டாக இருக்குது. உங்களுக்கு ஓரளவுக்கு பார்த்து உத்து பார்த்து பண்ணிங்க. அடுத்ததில் நான் கலரில் போடுறேன். இப்போ அதை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அதை திருப்பிட்டு ஒரு ஓரத்தை அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் மேலே தான் தையல் போடணும். உள்ளுக்குள்ளே ஒரு ஓரத்தையல் போட்டுங்க. கரெக்டாக பாருங்கள், அதை நல்லா பாருங்கள். தையல் போட்டாச்சு. இப்போ இதை நம்ம திருப்பிடணும். திருப்பிட்டு திருப்பி வந்து ஒரு ஓரத்தையல் மேலே பாடியில் இந்த மாதிரி போட்டுங்க. நெக்கு வந்து நீட்டாக அழகாக உட்காரும். இப்போ அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் ரவுண்டாக உள்ளுக்குள்ளே ஒரு மடி, ஒரே ஒரு மடிப்பு மடித்து ஒரு தையல் போட்டுங்க. Front neck ready. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பேக் நெக்கு. பேக் நெக் வந்து 1 இன்ச்சு அகலத்தில் துணியை வெட்டி தச்சு திருப்ப வேண்டியது தான்.
இந்த மாதிரி நெக் இழுக்கக்கூடாது, மேல் பீஸ் தான் லைட்டாக இழுத்தா மாதிரி அட்டாச் பண்ணணும். நெக் இழுத்துட்டிங்கன்னா ஷோல்டர் இறங்கிடும். மேல் பீஸ் தான் லைட்டாக இழுக்கணும். இப்போ கேடு அளவு தையல் போட்டு இதை மடித்து ஒரு 1/4 இன்ச் அகலத்தில் இது ஒரு தையல். அந்த பீஸ் மேலே எக்ஸ்ட்ரா பீஸ் மேலே தான் ஒரு ஓர தையல் போடணும். மெயின் பீஸில் படக்கூடாது, அந்த எக்ஸ்ட்ரா பீஸில் பட்டு அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா துணி கட் பண்ணி எடுத்துனுங்க. இப்போ இதை நம்ம மடித்து ஒரு தையல், அதாவது க்ளோஸ் பண்ணிடணும் அதை. இப்போது பேக் நெக் ரெடி ஆகிடுது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்தது ஸ்லீவு கையேற்றுறது பாருங்கள். இப்போ கையேற்றி ஓவர்லாக் போட்டு சைடு ஜாயின் பண்ண வேண்டியது தான். இப்போ வந்து ஸ்லீவ் ஏற்றியாச்சு. ஓவர்லாக் போட்டாச்சு. இப்போ சைடு வந்து ஜாயின் பண்ணுறது பாருங்கள். இதே மாதிரி சைடு ஜாயின் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ண வேண்டியது தான். இப்போ வந்து சைடு ஸ்லிட்டு ஒரே லெவலாக ஸ்ட்ரைட்டாக மடிச்சுனுங்க. இந்த இடத்துல பாருங்கள், திருப்பத்தில் கரெக்டாக லெவலாக இந்த மாதிரி ஃபினிஷிங்காக தச்சு திருப்பிடுங்க. அப்புறம் ஸ்ட்ரைட் அதாவது ஸ்லிட்டு ரெடி ஆகிடுது. அடுத்தது பாட்டம் ஃபோல்ட் பண்ணிவிடுவோம். பாட்டம் ஃபோல்ட் பண்ணிட்டா சுடிதார் முடிஞ்சுது.
இப்போது பாட்டம் ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துங்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம அயன் பண்ணிடலாம். அயன் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா ஃபினிஷிங் வந்துடும். இந்த மாதிரி
நண்பர்களே, இப்போ இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் டாப் வந்து வெட்டி தைச்சிருக்கோம். ஆனந்த் நல்லா அழகாக ஃபினிஷிங்காக தைச்சிருக்காரு. எப்படி தைச்சிருக்கான்றது நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இதோட பேண்ட்டு வேஸ்ட் கோட்டு பார்க்கலாம். இதே மாதிரி நீங்கள் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.